அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. நம்ம வீட்டில் டெய்லியாக சாமந்தி பூக்கள்லாம் வளர்த்துறோம் இல்லையா, அந்த செடிகள்லாம் காஞ்சி போச்சுன்னு சொல்லி தூக்கி போட்டுறாதீங்க. இந்த டேலியா செடி சாமந்தி செடியினுடைய குணம் என்னென்னா, மேலே வந்து கொஞ்சம் நல்லா பசுமையான துளிர்கள் இருந்து மொட்டுக்கள் பூக்கிற வரைக்கும் நல்லாயிருக்கும். அப்புறம் அந்த குச்சிகள் எல்லாம் காஞ்சிடும். காஞ்ச உடனே நம்ம செடி காஞ்சி போச்சுன்னு சொல்லி தூக்கி போட்டுறக்கூடாது. ஏன்னா அதனுடைய வேர் பகுதியில் உயிரோட்டம் இருக்கும். பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறைய சின்ன சின்ன செடிகள் முளைச்சிருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி அந்த செடிகள் வந்து வந்துடும். நாம் அதனால் காஞ்சி போச்சுன்னு செடிகளை தூக்கி போட்டுறக்கூடாது. அளவாக தண்ணி கொடுக்கணும். கொஞ்சம் மண் வந்து லூஸாக இருக்க மாதிரி மட்டும் நம்ம பார்த்துக்கணும். பாருங்கள், இப்போ என்கிட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வகையான டேலியா பூக்கள் வச்சுருக்கேன் நான். எல்லா செடிகளுமே இந்த மாதிரி கொஞ்சம் அந்த செடி ஹைட்டான உடனே பார்த்திங்கன்னா கீழே காம்புகள் எல்லாம் காஞ்சி போயிடும். அதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் க்ளீன் பண்ணிவிடுங்க. பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த காம்புகள் க்ளீன் பண்ண இடத்துல இருந்தே துளிர்கள் வர ஆரம்பிக்கும் பாருங்கள், இந்த மாதிரி. ஸோ நம்ம செடிகள் வந்து காஞ்சி போச்சுன்னா அவசரப்பட்டு தூக்கி போட வேண்டாம். அதே போல் தான் இந்த சாமந்தி பூக்களும் பாருங்கள், செடி காஞ்சி போச்சு, ஆனால் பக்கத்தில் பார்த்திங்கன்னா வேர் பகுதியில் நிறைய துளுத்து வந்திருக்கு பார்த்தீங்களா. ஸோ பிகினர்ஸுக்கு இது தெரியாது, அவங்களுக்காக வேண்டி தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ரோஸ் பெஸ்டி மாதத்துக்கு ஒரு தடவை அரை அரை கைப்பிடி கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி செடி முழுக்க பூக்கள் கண்டிப்பாக பூக்கும். சாமந்தி பூச்செடியிலெல்லாம் நல்லாவே வளர்ச்சி இருக்கும். நன்றி, வணக்கம்.